அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே. ஒரு கிராமத்தில் வசித்து வந்த ஒரு மனிதன் திடீரென இறந்து போனான். அவன் அதை உணரும் போது கையில் ஒரு பெட்டியுடன் கடவுள் அவன் அருகில் வந்தார். கடவுள், வா மகனே, நாம் கிளம்புவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றார். மனிதன், இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாகவா? என்னுடைய திட்டங்கள் என்ன ஆவது? மன்னித்து விடு மகனே, உன்னை கொண்டு செல்வதற்கான நேரம் இது. அந்த பெட்டியில் என்ன உள்ளது என்று கேட்டான் மனிதன். உன்னுடைய உடைமைகள் என்றார் கடவுள். என்னுடைய உடைமைகளா? என்னுடைய பொருட்கள், உடைகள், பணம் எல்லாமே இதில் தான் இருக்கின்றனவா என்று கேட்டான் மனிதன். நீ கூறியவாறு அனைத்தும் உன்னுடையது அல்ல, அவைகள் பூமியில் நீ வாழ்வதற்கு தேவையானது என்றார் கடவுள். அப்படியானால் என்னுடைய நினைவுகளா? அவை காலத்தின் கோலம். என்னுடைய திறமைகளா? அவை உன் சூழ்நிலைகளுடன் சம்பந்தப்பட்டது. அப்படியென்றால் என்னுடைய குடும்பமும் நண்பர்களுமா? மன்னிக்கவும், குடும்பமும் நண்பர்களும் நீ வாழ்வதற்கான வழிகள். அப்படியென்றால் என் மனைவி மற்றும் மக்களா? உன் மனைவியும் மக்களும் உனக்கு சொந்தமானவர்கள் அல்ல, அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர். அப்படியென்றால் என் உடலா? அதுவும் உனக்கு சொந்தமானது அல்ல, உடலும் குப்பையும் ஒன்று. அப்படியென்றால் என் ஆன்மாவா? அதுவும் உன்னுடையது அல்ல, அது என்னுடையது. மிகுந்த பயத்துடன் கடவுளிடமிருந்து அந்த பெட்டியை வாங்கி திறந்தவன் காலி பெட்டியைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். கண்ணில் நீர் வழிய கடவுளிடம், என்னுடையது என்று எதுவுமே இல்லையா என கேட்க கடவுள் சொல்கிறார், அதுதான் உண்மை. நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் மட்டுமே உன்னுடையது. வாழ்க்கை என்பது நீ கடக்கும் ஒரு நொடிதான். ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழ்வதுடன் நல்ல செயல்களை மட்டும் செய். எல்லாமே உன்னுடையது என்று நினைக்காதே. ஒவ்வொரு நொடியும் வாழ். உன்னுடைய வாழ்க்கை வாழ், மகிழ்ச்சியாக வாழ். அது மட்டுமே நிரந்தரம். உன் இறுதி காலத்தில் நீ எதையும் உன்னுடன் கொண்டு போக முடியாது. வாழுகின்ற ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாக வாழ்வோம். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். என்றும் அன்புடன் Pushpa Ramalingam. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.